மின்மயான ஆரம்பிச்சாங்க. உங்களுக்கான தேவை, உங்களோட தேவைனாங்க. அன்னைக்கு வந்து அது நலத்திட்டமா நம்ம நினைச்சோம். இன்னைக்கு திடீர்னு வந்து புகை வெளியில வந்துச்சுன்னா வடவழியில் அமைக்கல. அப்ப அங்க இருக்கிற மக்கள் விஐபி, இங்க இருக்கிற மக்கள் பாமர மக்கள் தான் கேள்வி கேட்கறதுக்கு இல்லையா? இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து பாரதிய ஜனதா போன்ற அமைப்புகளை எடுத்து ஒரு வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்டாலும் துரு மன நார்த்தா செய்யும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பலாயிரம் லிட்டர் தண்ணியை கொண்டு வந்து இங்க இணைக்கிறாங்க. இங்க இருக்கிற பைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 அடி பைப்பு. இந்த 2 அடி பைப்பு கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோமீட்டர் தண்ணி கொண்டு வராங்க. எத்தனை லட்சம் லிட்டர் தண்ணி வரும்? இருந்து ஒரு 600 150 வருஷம் கழிச்சு அதோட பாதிப்பு தெரிஞ்சு இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்போ என்னன்னா நகர்க்குள்ளேயே வருது. இப்போ நகர்க்குள்ளேயே வந்து இது பாதிப்பு வந்துச்சுன்னா இங்க இருக்கிற மக்கள் வந்து எப்படி பாதிப்பாங்க? எல்லாம் குழந்தை குட்டிகள்லாம் நாளைக்கு கை கால் வராமல் பல வியாதியிலேயே வாழ முடியும். நிறுத்தி இது உடனடியாக நிறுத்தணும். இந்த மக்களை அளவாக கூடியிருக்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க நினைச்சுன்னு இது தொடர் போராட்டமாக வரும். அனைத்து கட்சிகளையும் கூடி மிக விரைவில் உண்ணாவிரத போராட்டமாக, உள்ளிருப்பு போராட்டம், தொடர் போராட்டமாக நடக்கும். எங்களது வேலை, எங்களுக்கு எத்தனை பாதிப்பு வந்தாலும் வருங்கால சந்தேகம் வந்து நீங்கள் வந்து மக்களை முன்னெடுத்து இதை நிறுத்தி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை சுகாதாரமாக கொடுங்க. இன்னைக்கு சுடுகாடுங்கிற சுடுகாடை சுற்றி பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் நிற்க முடியல, அவ்வளோ வாசம். நம்மளுக்கே அப்படியே மயக்கம் வர மாதிரி இருக்குது. நாளைக்கு இதே வந்துச்சு இந்த ரோட்டில் போகிறோம்னால மயக்கம் மட்டும் விழுவா. அந்த நிலையை மாற்றுவதற்கு அனைவரும் கூடியிருக்கிறோம் என கூறி கண்டன கோஷம் யாரவத்தில் முன்னெடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
நமது பகுதியில்
நமது பகுதியில்
கழிவு நீர் திட்டத்தை உடனடியாக நிறுத்த கோரி மக்களாகிய நாங்கள் அனைவரும் சேர்ந்து
கழிவுநீர் திட்டத்தை பொதுமக்களாகிய
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
உடனடியாக நிறுத்த வேண்டும்.
உடனடியாக நிறுத்த வேண்டும்.
பொதுமக்களை திரட்டி பெரிய போராட்டம் நடத்த நாங்கள் உறுதி பூண்டு இருக்கிறோம் என்பதை இதன் மூலம் தெரிவிக்கிறோம்.
வேற யாராச்சும் பேசணும்னு சொல்லுங்க, உங்க கருத்துக்களை சொல்லுங்க. இதோட பாதிப்பு பார்த்தீங்கன்னா சுமார் 6 கிலோமீட்டருக்கு வருங்கிறதுக்கு வந்து ஒரு தகவல் வந்திருக்குதுங்க. இந்த ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான குடியிருப்பு இருக்குது. அந்த குடியிருப்பு நீரெல்லாம் வந்தால் சின்ன சுற்று வட்டார 6 கிலோமீட்டர் பாதிக்கும். எஸ்பிஎஸ் ஸ்கூலில் படிக்கிற தகுதி இழப்பாங்க. நாங்கள் இதை முடிச்சுட்டு இந்த கூட்டம் அப்படியே போய் ஹெச்எம்ஏ பார்க்க போகிறோங்க. சவுடேஸ்வரி ஸ்கூல் எல்லா ஸ்கூலையும் சொல்லி இது மக்கள் அவேர்னஸாக கொண்டு வர போகிறோம். ஏன்னா இது ஒரு பாதிப்பு வச்சுற குழந்தைகள்லாம் வந்து நம்ம படித்து வாழ்க்கையில் முன்னேறணும்னு நம்ம கஷ்டப்பட்டு லட்சக்கணக்கு ஃபீஸ் கட்டுறோம். படிக்கிற குழந்தைங்க படித்து முடிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் செத்து போயிடுவாங்க லேட்டாக இருக்குது. அந்த நிலையை உருவாக்க வேண்டாம். இதை வந்து இது 2 நாள் இந்த பணியை நிறுத்திடணும். எத்தனை கோடி போட்டாலும் மக்களுக்கு தேவையில்லாத.